Hi friends, welcome to Deepa's tea time vlog. இப்போ நல்லா நாகர்கோவிலில் மழை பெஞ்சதுனால செடிகள்லாம் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். அடுக்கு மல்லி நிறைய பூ இல்லை, 2 பூ தான் என் பூத்துருக்கு. நிறைய மொட்டுக்கள் கிடக்கு, 1 2 கனகாம்பரம் எல்லாமே கிடக்கு. ஆனால் செடி பார்க்க ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். எல்லா செடிகளுமே ரொம்பவுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. மருதாணி அங்கே பாருங்கள், முந்திரி காய்ச்சிருக்கு பாருங்கள். சின்ன செடி தான், ஆனால் வச்சு 1 இயர் ஆச்சு. இந்த சின்ன க்ரோ பேக்லேயே அழகாக 2 முந்திரி பழம் காய்ச்சிருக்கு. வேப்பிலை மரம் கூட இருக்குது பாருங்கள். இது ஒரு மருதாணி செடி. ஃபஸ்ட்டு காமிச்சது சின்ன இலையாக இருக்கும், இது ரொம்ப பெருசாக இருக்குது. மஞ்சள் இருக்குது, சப்போட்டா இருக்குது, இன்னும் வந்து பூக்களை. இந்த சைடு நிறைய sedikal இருக்குது. சுண்டைக்காய் இருக்குது. இந்த சுண்டைக்காய் நான் நட்டு வைக்கவே இல்லைங்க, அது தன்னாலேயே வளர்ந்தது. நிறைய சுண்டைக்காய் காய்ச்சிடுச்சு இந்த செடியில். குட்டியாக ஒரு தக்காளி, அது பெருசாகிறதுக்குள்ளாவே அந்த செடி வாடி போயிடுச்சு. ரோஸ், இது நாட்டு ரோஸ், நிறைய மொட்டுக்கள் இருக்குது. மழை டைமில் எல்லாமே ரொம்ப சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது. வெத்தலையை பாருங்கள், இலை சின்னதாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பாருங்கள் அவரைக்காய், இது நல்லா வளர்ந்துடுச்சு, நம்ம பறிச்சிடலாம். இப்போ மழை டைமில் எந்த செடி வச்சாலுமே நல்லா வளரும். பச்சை மிளகாய் பாருங்கள், இன்னும் நல்லா விளையட்டும்னு நான் பறிக்கலை, அப்படியே விட்டுட்டேன். இந்த செடியில் ஏற்கனவே நிறைய பறிச்சிட்டேன். ரொம்ப குட்டி செடியிலே நிறைய பச்சை மிளகாய் இருக்குது. நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்கள். எலுமிச்சம்பழம் இருக்குது, இன்னும் அது காய்க்கலை, பூக்கவும் இல்லை, இனி கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கேயும் நிறைய பீன்ஸ் இருக்குது பாருங்கள், பயறு, இதையும் நம்ம பறிச்சிடலாம். பிச்சி பூ நிறைய பூத்துருக்கு, நல்ல வாசனையான பூங்க இது. நம்ம சாமிக்கு டெய்லியுமே இந்த பூ வந்து நமக்கு ஒரு 15-20 பூ கண்டிப்பாக தருது. அதை பறித்து சாமிக்கு வச்சோன்னா அப்படியே நல்ல வாசனையாக இருக்குது.
நான் காலையில் பறிக்கிறதுனால நல்லா விரிஞ்சிருச்சு. சாயங்காலம் நம்ம பறித்தோன்னா மொட்டாக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி இதுதான் அறுவடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.